நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு ஆயுள் ரேகையின் முழு விளக்கம். இன்னைக்கு ஆயுள் ரேகை முழு விளக்கம் அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ ஆயுள் ரேகை அப்படின்னா நம்ம சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயுள் ரேகை. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த ஆயுள் ரேகை, இது ஏன் ஆயுள் ரேகைன்னு சொல்கிறோம் அப்படின்னா இது ஆயிலையும் குறிக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஆயிலை மட்டும் முழுசாக குறிக்கிறதுல ஆயிலையும் குறிக்கும். அதனால ஆயுள் ரேகைன்னு பேர் வந்திருக்கு. இதோட முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆயிலை குறிக்கிறது என்னன்னா ஆயுள் ரேகை. அதுக்கப்புறம் விதி ரேகையை மெயினாக பார்க்கணும். விதி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஆயுள் ரேகை முழுசாக இந்த மாதிரி இருந்து, எடுத்துக்காட்டுக்கு ஆயுள் ரேகை இந்த மாதிரி இருந்து, விதி ரேகை இதே மாதிரி இருந்து, இறுதி ரேகை இது போல இருந்து, கங்கண ரேகையை பார்க்கணும். கங்கண ரேகை ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒரு சில பேருக்கு ஒன்று கூட இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துக்காட்டு தான் நான் சொல்றது. இப்போ ஆயுள் ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, இந்த கங்கண ரேகை ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலும் கரெக்டாக இருந்ததுன்னா, கரெக்டாக இந்த மாதிரி இருந்ததுன்னா அவர்களுக்கு நூறு வயது, நூறு வயசு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், சரிங்களா? இதுல கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது. இப்ப இந்த கங்கண ரேகை இருக்குல்ல, அதுல ஒரு சில பேருக்கு ஒன்று தான் இருக்கும், இல்லை ரெண்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஒரு சில பேருக்கு இவ்வளவுதான் வரும். இந்த ஆயில் ரேகை வச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். அதுக்கப்புறம் இறுதி ரேகை ஒரு சில பேருக்கு சனிமேட்டு வரைக்கும் தான் வரும். இப்படி சனிமேட்டு வரைக்கும் தான் வரும். அதுல இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். அப்படி பார்த்து குறைச்சி ஆயிலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அது நிறைய ப்ராசஸ். அது எடுத்தோம்னு நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது. ஆயிலையும் குறிக்கக்கூடியது இந்த ஆயில் ரேகை அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுங்க, சரிங்களா? இப்ப ஆயில் ரேகை அப்படி இருக்கு சார். இது ஆயிலையும் குறிக்கும்னு சொல்லிட்டோமா? இன்னும் என்னென்னத்தை குறிக்கும் இந்த ஆயில் ரேகை? உடம்பு, உடம்பால உடல் பலமா இருக்குதா, வியாதி இல்லாம இருக்குமா? நல்லா புரிஞ்சுங்க. உடம்பு நல்லா பலமா இருக்குமா? இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்தா உடல் பலமா இருக்குன்னு அர்த்தம். மூளை பலத்தோடு இவர் வேலை செய்வார்னா இந்த விதி, இந்த ஆயில் ரேகை லைட்டா இருக்கும். நல்ல திக்கா இருந்ததுன்னா உடல் நல்லா பலமா இருக்கு, உறுதியா இருக்குன்னு அர்த்தம். எதிரிகள் உண்டா அப்படின்னா அந்த செவா மீட்டர் இல்லையா, செவா மீட்டர்ல இருந்து கிராசிங் ரேகை காணப்பட்டால், இது வந்து ஆயுள் ரேகை இது செவ்வாய் மேடு, இந்த இடத்துல இருக்கிறது செவ்வாய். இதுல வந்து கிராசிங் எத்தனை வருகிறதோ, இல்ல இந்த செவ்வாயிலிருந்து கிராசிங் வந்ததுன்னா அத்தனை எதிரிகள் உண்டு. எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை உண்டு. எவ்வளவு தூரம் சார் தொல்லை உண்டு? ஆயில் ரேகையை வெட்டுனா உடல் மனம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையை வெட்டுனா மனம் பாதிக்கப்படும், விதி ரேகையை வெட்டுனா வருமானம் பாதிக்கப்படும். சூரிய ரேகை வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய புகழ் பாதிக்கப்படும். கோர்ட்டு கேஸ்னு போய் ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த கேஸ் முடிவடையும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஆயில் ரேகையில செவ்வாய்மேட்லேருந்து ரேகை வெட்டுச்சுன்னா எதிரிகளால் பிரச்சனை இருக்கு. இல்லை சார் அதெல்லாம் இல்லை, சின்ன சின்ன தடை இருக்கு சார், இப்படி லைட்டாக தடை இருக்குன்னா உங்களுக்கு அந்த வயதுகளில் வயதை பார்க்கணும், அந்த வயதில் வியாதி வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரேகை புதன் மேட்டுக்கு போகக்கூடியது புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை. இந்த புதன் ரேகை வந்து ஒரு சில நேரங்களில் இந்த ஆயில் ரேகையை வெட்டும். இது வெட்டக்கூடாது. வெட்டுச்சுன்னா அந்த வயதையும் பார்த்துக்கணும். அந்த வயதில் உங்களுக்கு உடல்நல குறைவு, வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதையும் வச்சுதான் நம்ம ஆயிலை கணக்கு பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஆயிலையும் குறிக்கும். உடல் பலமாக இருக்கிறதா, மனம் மூளையை வைத்து அவர் சம்பாதிப்பாரா, இல்ல உடல் பலத்தை கொண்டு சம்பாதிப்பாராங்கிறத ஆயில் ரேகையை வச்சு சம்பா பார்த்துக்கணும். பலம் எப்படி இருக்கிறது, மனோபலமா உடல் பலமா, அதை பார்த்துக்கலாம். கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சுக்கிர மேடு நல்லா இருந்து சுக்கிர மேட்டை சுத்தி வந்ததுன்னா உடம்பு நல்லா பலமா இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிறவர் யாரு? செவ்வாய். இது சுக்கிரன். செவ்வாயும் சுக்கிரனும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து வீரம், வீரியம், கோபம். இந்த சுக்கிர பகவான் ஆசை. இது ரெண்டும் சேர்ந்து தான் வாழ்க்கை சுத்திக்கிட்டு வருது. இவர் ஒரு ஆண், இது ஒரு பெண். ஆணையும் பெண்ணையும் சுற்றி வருவதுதான் ஆயுள் ரேகை. ஒரு ஆண் ஒரு பெண் இரண்டும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவதுதான் வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை. அந்த ஆயுள் ரேகை நம்ம பார்த்துட்டோம்னாவே வியாதி வருமா வராதா, அதிர்ஷ்டம் உண்டா அதிர்ஷ்டம் இல்லையா, இதுல மேல் நோக்கின கிளைகள் வருதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலி. இது மேட்டுக்கு போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாகும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுனாவே உடல் பலமா இருக்கு, நல்ல ஆயில், தீர்க்க ஆயில்னு வச்சுக்கணும். சரிங்களா? ஆயில் ரேகையை மட்டும் வச்சு ஆயிலை நிர்ணயம் பண்ணக்கூடாது. ஆயில் ரேகை, கங்கண ரேகை, விதி ரேகை, இறுதி ரேகை, இதை நாளையும் சேர்த்து தான் ஒரு மனிதனுடைய ஆயிலை கணக்கு பண்ணணும். சரிங்களா? ஆயிலை கணக்கு பண்ணி அதுவும் வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி தான் ஆயில். கரெக்டான ஆயில் இறைவனால் ஒருவரால் மட்டுமே தீர்மானிக்க முடியும். நம்மளாம் மனிதர்கள், நமக்கு வந்து திடீர்னு நம்ம போறோம், ஒரு ஆக்சிடென்ட் வருது, இறந்து போயிட்டோம்னா நம்மளுடைய ஆன்மா எங்கே இருக்கும்னு சொல்லிட்டாங்க, நமக்கு தெரியாது.
அது வந்து இயற்கையினுடைய இயற்கை சூழலுக்கு அப்பாற்பட்டது. இயற்கை தான் அதை முடிவு செய்யணும். ஒரு சில நேரம் ஆக்சிடென்ட் ஆயிரும், ஒரு சில நேரம் வியாதி வந்துடும். இப்போ நம்ம கையை பொறுத்தளவும் வியாதி வருமா வராதா, ஆக்சிடென்ட் நடக்குமா நடக்காதா, சண்டை வருமா வராதா, உடல் உறுதியா இருக்கா இல்லை மனம் உறுதியா இருக்கா அப்படிங்கிறத இந்த ஆயில் ரேகையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஆயில் ரேகை புத்தி ரேகையோட புத்தி ரேகை சேர்ந்து இருக்குன்னு வச்சுங்க. இந்த புத்தி ரேகை ஆயில் ரேகையோட இப்படி சேர்ந்து வந்ததுன்னா இவ இந்த நபர்கள் வந்து மக்களோடு, அதாவது வீட்டோடு சேர்ந்து இருப்பார்கள். இது கொஞ்சம் தனியா இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்க, தனியா இருக்கு சார், தனியா இருந்ததுன்னா அவர்கள் தனிமையா இருப்பாங்க. அவங்களுடைய போக்கே வேற மாதிரி இருக்கும். தனியா முடிவு எடுத்துப்பாங்க, தனியா செஞ்சுக்குவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயுள் ரேகையோடு புத்தி ரேகை சேர்ந்தால் பெற்றோர்கள் மற்றவர்களை சொல்லு கேட்பாங்க. இல்லைன்னா இவங்களே தனியாக முடிவு எடுத்துறாங்க. வேற ஒன்றும் கிடையாது, சிம்பிள் மேட்ரு. தனியாக முடிவெடுக்கக்கூடிய திறமை உள்ளவர்களுக்கு இந்த புத்தி ரேகை தனியாக இருக்கும். ஓரளவு கேட்டு செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருந்தால் அந்த ஆயுள் ரேகையோட புத்தி ரேகை சேர்ந்துருக்கும். ஆயுள் ரேகை என்பது ஆயுளையும் குறிக்கும், உடல் பலம், மனோபலம், அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா, வியாதி உண்டா இல்லையா, எதிரிகள் உண்டா இல்லையா, எந்த நேரத்தில் எந்த வயசுல எதிரிகள் வருவார்கள், அதே மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு எந்த வயதில் உண்டாகிறது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறதான் இந்த ஆயில் ரேகை. ஆயில் ரேகை ஒருவருக்கு ஒரு நல்லா இருந்ததுனாலே நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையில் வியாதி அடிக்கடி வந்ததுன்னா எப்படி சார் சந்தோஷமா இருக்க முடியும்? ஆயில் வந்து அது இல்லை, ஆயில் வந்து ஆயில் ரேகை நல்லா இருந்தால் தான் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சுக்கிரன் மேலும் நான் செவ்வாய் மேலும் நல்லா இருந்ததுன்னா சந்தோஷமா இருப்பாங்க. இந்த ஆயில் ரேகை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு விவரத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, எப்படி இருந்திருக்கு. ஒரு நபர் வந்து ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுல நமக்கு கான்டாக்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு அந்த ஆயில் ரேகையை பார்த்துட்டோம்னாவே இவர் எப்படி வாழ்க்கையில் இதுவரைக்கும் எப்படி இருந்தார், இனிமேல் எப்படி இருக்க போகிறார், எவ்வளவு வயது வரை இருக்க போகிறார் என்பதை முழு விவரமா இந்த ஆயில் ரேகையை பற்றியே பார்த்துடலாம். சரிங்களா? ஆயில் ரேகை முழு விளக்கம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ரேகையா இன்னையிலிருந்து நம்ம பார்க்க போறோம். இப்போ நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா சார் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு கைரேகையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் என் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், இதில் ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுங்க. அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் எடுக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அது உங்களுடைய எதிர்பார்ப்பை பொறுத்து தான் நான் எடு எடுக்கிறதா வேணாமான்னு முடிவு பண்ணணும். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.